மாறல் வந்து நீங்கள் பெருக்க வேண்டியது அவசியம் இல்லை விரயம் பண்ணுறதையே கவனிச்சுக்கோங்க அதுலேயே வந்து கண்ட்ரோல் வந்துட்டு தான் முடிஞ்சு போச்சு அவர்களுக்கு என்ன மேம்பாடு வருது என்ன தடை இருக்குதுன்றது கூட அவரை பார்க்கணும் நினைக்கும் போதே வரணும் ஏன் வரல அது அந்த காலத்தில் வந்து அந்த ஆரம்ப காலங்களில் மகரிஷி ஏதாவது உதாரணங்கள் கொடுத்தாரா அதுக்கு நாம் அந்த மாதிரி இருக்க பழகணும்னா நீங்கள் தனியாக தவம் செய்ய தேவையில்லை அகத்த செய்ய தேவையில்லைன்னு சொன்னார் ஒரு குடும்பத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத வந்து அனுபவிச்சு அதை பார்த்து அதை அப்படியே அதை சொல்லியிருக்கிறார் இத நம்ம ஃபாலோ பண்ணணும்ட்டு மகரிஷி வந்து அப்படிலாம் வந்து வலியுறுத்தி சொல்லுவாரா இத இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து பாருங்க அதுலேயே நம்மளுக்கு கூடவே வராது பாருங்க எண்ணத்தை அது சொல்லுவாங்க எண்ணத்தை அனுப்புறோம்னா அது கூடவே கவனிக்கிற எண்ணம் போகணும் அது கவனிக்கும் அங்கே என்ன தடுக்குது பொறுப்பாசிரியர் என்னுடைய பிரதிநிதி சொன்னாங்க அப்போ பொறுப்பாசிரியருக்கு தீட்சை கொடுக்க மட்டும் பொறுப்பு இல்லை அவர்களுக்கு என்ன மேம்பாடு வருது என்ன தடை இருக்குதுன்றது கூட அவங்கள பார்க்கணும் நினைக்கும் போதே வரணும் ஏன் வரல நினைச்சு வாழ்த்தால நினைக்கணும் அரிசி ஒவ்வொருத்தருக்கும் சொல்கிற மெசேஜ் தான் நமக்கு இருந்து அவர் நம்மளை உயர்ஞ்சிருக்காங்க ஸோ ஒரு எண்ணம் போடுறோன்னா அந்த எண்ணம் போட்டதோட சும்மா இல்லாமல் அந்த எண்ணத்தோடயே போய்கிட்டே இருக்கணும் எப்போது கொஞ்ச நாள் வரைக்கும் அதில் வந்து கேட்கணும் அதுலேருந்து என்ன சொல்லுவாங்க எங்கே மாறணும் அப்போ இதையும் செய்யணும் எதுவும் செய்யணும் அது வந்து கொடுக்குற செய்தி இவர் வந்து கூப்பிட்ற செய்தி எல்லாத்தையுமே அவங்க நினைக்கிறாங்கன்னா எல்லாமே வந்து குப்பையாக வராது எது அந்த நேரத்துக்கு வரணுமோ அது மட்டும் வர எதுக்கு தீர்வு அதை மட்டும் கவனிக்கிறது இந்த ஹையர் ஆர்ட்ரு எக்ஸிக்யூட்டிவ்ஸாக இருக்காங்க ஒரு தலைவராக இருக்காங்கன்னா எல்லா விஷயமும் உலகம் பூரா அல்லது நாடு பூரா செய்தி வரும் எல்லோரும் குறை சொல்லுவாங்க என்மாதிரினா இருப்பாங்க ஆனால் எதை செய்யணுன்றதுக்கு ஒரு தலைவராக இருக்கிறவங்க சிந்திக்கிறாங்க பாருங்கள் அந்த தலைமை பண்பு என்பது மற்றவர்களையும் ஏற்றுக்கொண்டு அதே சமயத்தில் யார் யாரை எந்த இடத்துல வைக்கணும் அவங்களையும் எப்படி கை தூக்கி விடணும் ஆலோசனை சொல்கிறது வந்து வழக்கத்தில் வந்து தானாக நடக்கும் நீங்கள் நினைக்க வேண்டித்தான் போய் முடிஞ்சால் பார்க்கலாம் தெளிவு குருவின் திருமேனிக்காண்டல் நாங்கள் திரு திரு திருநாமம் சிப்பல் ஒரு ஒரு சிந்தித்தல் என்பது மிகப்பெரிய ஒரு உண்மை அது கிட்ட தான் விளக்கம் பெற்றது அவரை நினச்சி நினச்சி சிந்திக்கும் போது அவர் ஒரு மனிதர் அல்ல நமக்கு அன்பு அக்கறை எதுவும் சொன்னால் அது ஒரு தத்துவம் அது அது ஒரு காந்த கலவம் அதில் அவ்வளோ ஆற்றல் உள்ளே வந்து இருக்கு நம்ம காந்தம் காந்தம்ன்றீங்களே அதில் எப்படி ஆற்றல் வந்துக்கிட்டே இருக்குன்னா தெரியணும் அந்த காந்தத்தில் என்ன வான்காந்தன்றது முழுமையானது நமக்கு புறத்தையே இருப்பதெல்லாம் நமக்கு வான்காந்தம் அவங்க அவங்களுக்கு அவங்கவுங்க சிவகாந்தம் அந்த உண்மையை மறக்காதீங்கன்னார் அப்போ அந்த காந்தம் உங்களை நிற்கிறீங்கன்னா தெரியாத நிலை சுத்தவெளி துகள்கள் காந்தது மூணு சேர்ந்ததுதான் போது மறக்கக்கூடாது காந்தம் தனி இறைவெளி தனி அப்போ உங்கள் கருத்தில் காந்தா இருந்தால் இறைவழி இருக்கும் இறைவளின்னா காந்தம் இருக்கும் எங்கே உங்கள் உணர்வு நிற்குதோ எங்கே உங்களுடைய சிந்தனை இருக்குதோ எல்லாருமே காந்தம் அல்லது சுத்தவெளி என்பதை எப்பொழுதும் மறக்காமல் இருந்தது அதையும் நினச்சி நினச்சி பழகுங்க எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குங்க இதை வந்து மகரிஷியுடைய கடைசி காலம் வரைக்கும் அவர் வந்து இந்த ஒரு இதை தான் திருப்பி திருப்பி சொல்லியிருக்கிறதா ஞாபகம் இருக்கு இன்னும் எந்த ஒன்றையும் காந்தமாவே பாருங்க அப்படிங்கிறது அது அந்த காலத்தில் வந்து அந்த ஆரம்ப காலங்களில் மகரிஷி ஏதாவது உதாரணங்கள் கொடுத்தாரு அதுக்கு இப்படிலாம் இப்போ அப்பெல்லாம் வந்து ஒரு அஞ்சாறு பேர் தான் இருந்துட்டிங்க அவர் பக்கத்துலேயே அப்போ என்ன மாதிரி அவர் அதுக்கு ஏதாவது உதாரணங்கள் கொடுத்து இந்த மாதிரி பழகணுங்கிறத வந்து ஏன்னா அவர் பார்த்தோன்னா அதுதான் ஒன்று தான் இந்த ஒன்று அதை உயிருணர்வு பெறுறது ஸோ உயருணர்வு பெறுறதுங்கன்னு சொல்லும்போது இந்த காந்தமாக அத்தனையும் பார்க்க பழகிட்டோன்னா கண்டிப்பாக அது வந்து வந்துடும் அப்படிங்கிறது அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு அதுக்கு என்ன மாதிரி வழிகள்லாம் வந்து அந்த ஒரு க்ளோஸ்ட் குரூப்னு சொல்லுவோம் இன்னர் சர்க்கிள் அப்படின்னு சொல்லுவோம் அந்த மாதிரி தான் இப்போ எல்லாம் நீங்கள் இருந்தபோதெல்லாம் வந்து அப்போ இருந்தது அப்படி தான் சில பேர் தான் வந்து கேஜி சுவாமியா ராமச்சந்திரனியா இந்த மாதிரி ஒரு ஒரு சில பேர் தான் இருந்திருப்பாங்க அவங்க எவ்வளோ தூரம் நினைச்சாங்க ஒவ்வொரு தூரம் எவ்வளோ தூரம் நெருங்குனாங்க அறிவால் நெருங்கின அளவுக்கு அறிவில் உயர்ந்தாங்க அன்பால் உயர்ந்த அளவுக்கு அவங்கவுங்க தங்குற மாதிரி செய்வேன் கொடுக்குறதுன்றது இது ஒரு பெரிய காந்த களமாக சாமிஞ்சிருந்தாங்க அப்போ அவங்கவுங்க எவ்வளோ மொண்டுக்க முடியும் ஆனால் அவங்கவுங்க கெப்பாசிட்டி எவ்வளோ அதுக்கு தகுந்த மொண்டுக்க முடியுன்றதை அவங்க சொல்லிக்கிட்டு இருப்பாங்க அல்லது செய்துக்கிட்டே இருப்பாங்க அது கூடவே சீண்டு குழந்த பசி எடுக்குமேன்ற மாதிரி தாய் பாலை ஊட்டுருவாங்கன்னு அந்த மாதிரி மகிழ்ச்சி எந்தெந்த சந்தர்ப்பத்தை எதிரில் இருந்தாலும் யாருக்கு என்ன கொடுக்குறோம் அதெல்லாம் நினைக்கும்போது அவராக மாறுகின்ற அவர் எப்படி அப்போ தான் தெரியுது அவர் எப்போதும் அந்த காந்தகமாகவே வாங்கவே இருக்கார் இப்போ அந்த காந்தமே சொல்லிடுது எந்தெந்த வேலையை என்ன என்னென்ன அது இவருக்கு செக்ரட்டரியா இருக்கிற மாதிரி ப்ரோக்ராமாக இருக்கிற மாதிரி எல்லாமே பார்க்க அதுவே வந்து மாறிடுது செக்ரட்டரியா மாறிடுது இப்போ வாழ்த்துலேயே கூட என்ன மாதிரிலாம் நீங்கள் வாழ்த்தி பழகணத்துக்குலாம் வழக்கமாக வச்சிருக்காங்க சிறப்பு வாழ்த்துக்கள்லாம் வச்சிருக்காங்க அது மாதிரி நீங்கள் உருவாக்குங்க அதுதான் அவங்களோட தவத்தின் சக்தி அப்ப அந்த வாழ்த்துதெல்லாம் வந்து மகரிஷி அப்போ வந்து அந்த மாதிரி சமயங்கள்ல இந்த சிறப்பு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்கிறதுலாம் வந்து மக்களுக்கு என்ன மாதிரி வலியுறுத்து அந்த நேரத்தில் நீங்கள் தவம் செய்கிறீங்கன்னா வாழ்த்துடணும் வாழ்த்துறீங்கன்னா தான் தவம் செய்கிறீங்கன்ட்டு முதல்ல ஒரு அம்மா அவன் கேட்டாங்க எதுக்கு சாமி வாழ்த்துடும் தவம் செய்கிறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கே நேரத்துக்குள்ளே தவத்தில் இருக்கணும் அதனால் என்னமோ பிரயோஜனம் உங்களுக்கு கும்பலாக இருக்கும் அது பயன்படுத்து ஏன்னா தங்கம்மா தங்கம் இருக்குது உங்களுக்கு தங்கம் அது அது வழிஞ்சிடும் வந்து பாஞ்சிக்கின்னு போய்க்கிட்டு தான் இருக்குது ஆகாசம் என்ற உயிரும் சரி காந்தமும் சரி அந்த அளவில் பாதிச்சிட்டுருக்கோம் நீங்கள் எவ்வளோ தக்க வைச்சிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கும் பிறருக்கும் உம் மூலம் பாதிச்சுக்கிட்டே இருக்குது ஸோ தக்க வைக்கக்கூடாதுங்கிறாரு எந்த அளவு தக்க வைக்க தக்க வைக்காத ஓடி கொடுத்தது இல்லையா தானவே இருக்கணும் தெரியணும் ம் எது எந்த அளவுக்கு தக்க வைக்கணுமோ அதை மட்டும் தக்க வைக்கும் இந்த வார்த்தையை ஈட்டல் காற்றல் துய்த்தல் பெருக்குதல் பிறர் இது பொருளுக்கும் பொருந்தும் அருளுக்கும் பொருந்தார் அருளை கொண்டுதான் நீங்க பொருள் எல்லாம் ஈட்டுறீங்க அப்ப அருளை ஈட்டுறீங்க ஈட்டல் அந்த காத்தல் துய்த்தல் நீங்க கொஞ்சம் பயன்படுத்தீங்க யூஸ் பண்ணீங்க உங்க உடம்புக்கு உங்களுடைய குடும்பத்துக்கு பொருளாதாரத்துக்கு அருள் தொழில் ஆராய்ச்சிக்கு அப்ப பெருக்குதல் அடுத்த வார்த்தை அது கடைசியில பிறர்கிடுதல் அப்ப பிறர் கிடவில்லை என்றால் நீங்கள் சரியாக பராமரிக்க முடியாது அதுதான் அருள்நிதி ஆகிவிட்டார் அப்போ அந்த அருள் என்பதும் அருள் நிதி என்பதும் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சொற்கள் அது புரிஞ்சவங்கெல்லாம் மாறவே மாட்டாங்க பற்றம்னு நினைக்கிறவங்க பெருசாக நினைக்கிறவங்க இது கடைசி இதோட பட்டம் எதா கிடைக்குமா திடீர்னு ஒரு நாள் பேசிராங்க பேராசிரியர் என்னாங்க அவர் காதுக்கு போய் தான் எல்லாமே நடக்கும் கருத்துக்கு போய் தான் அது எப்படி போகுதுன்றது என்ன சொல்லுவாங்க சங்கத்துல இருந்து போதா இப்படி அந்த முறையில் அந்த காந்த உணர்வு இன்னும் காட்டுனது அந்த எண்ணத்தோடவே எண்ணமே இல்லாமல் இருக்கணும் காந்தமே இல்லாமல் இருக்குதுன்றது நான் நாம் அந்த மாதிரி இருக்க பழகணும்னா நீங்கள் தனியாக தவம் செய்ய தேவையில்லை அகத்தாய் செய்ய தேவையில்லைன்னு சொன்னார் அது நடந்துக்கிட்டே இருக்கும் அதுவே தான் நீங்கள் இருக்கிறீங்களே திருப்பி சொல்லுங்க என்ன மாதிரி எந்த இடத்துல இதை வந்து எப்படி சொன்னார் ஓ அதாவது ஒரு தடவை பேசிகிட்டு இருக்கும்போது அகத்தாய்வெல்லாம் செஞ்சுக்கிட்டு வரேங்க சாமி அது இருந்தாலும் கவலை போவான்ற மாதிரி வருங்க வேகம்னாரு அது ஒன்றும் இல்லைங்க பயிற்சியாக நினச்சி இத்தனை விதமான செஞ்சோம் இத்தனை ஒரு மணி நேரம் செஞ்சோம் ஒரு நாள் செஞ்சோம் மௌனம் போட்டணும் அந்த மௌன நிலை தானாக வந்த மாதிரி இருக்கணும் பயிற்சிக்காக முதல்ல செய்யணும் தாம கற்றுக்கிறதுக்கு பண்ணுறதுக்கு பார்த்தீங்க உட்காந்து பார்த்தீங்க ஒவ்வொரு செயலிலும் எண்ணம் போய்கிட்டே இருக்கணும் அப்போ உங்களையும் கண்காணித்துக்கொண்டு தன்னையும் ஒன்றையும் நினையாமல் இருக்கணும் வேறு ஒன்றை அந்த வார்த்தையை பாருங்க அப்ப எந்த ஒன்றை நினைக்கணும் அந்த மட்டும்தான் அதுவே எல்லாமே இருக்குது உணர்ச்சிகளாக இருக்குது அன்ற மாதிரி நாம நினைக்கும் போது அதுவே அது சரி பண்ணிக்குது இப்ப பிரச்சனைகள் வரும்போ குடும்பத்திலேயே அவங்க அவங்கள சேத்துக்குறாங்க பாருங்க சில பிரச்சனைகளை நாம குறுக்கிடாத விட்டாலே போதும் தானவே சரியாயிருக்கும் மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டை வருதுன்னா பிரச்சனை வருதுன்னா புத்திசாலியா இருந்தா அதுல தலை விடக்கூடாது பிள்ளையா கணவனா இருக்கிறவரு அப்படின்னாரு ஒருத்தர் ஏன்னா இவருக்கு சொன்னா அவருக்காகவும் அவருக்கு சொன்னா அவருக்காகவும் அப்பா தனியா இருக்கும் போது இவங்களுக்காகவும் அவங்களுக்காகவும் பேசிவிட்டு பொதுவில் இருக்கும் போது அப்பால வந்துடுறது நல்லது அது வந்து எந்த ஒரு கருத்தும் சொல்லாம ஸோ ஒரு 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 குடும்பத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத வந்து அனுபவித்து அதை பார்த்து அதை அப்படியே அதை சொல்லியிருக்கிறார் தீர்வுகளை சொல்கிறது தான் அவருடைய சிறப்பே அது காரணக்காரியை தனி தீர்வுகளை சொல்லும்போது தொடர் விளைவுகளையும் கணிச்சு சொல்கிறது ஆமாம் தொடர்வு வந்து அதுதான் அதுதான் நீங்கள் உயர்றீங்கன்ற அர்த்தம் விளைவு கணிக்கிறது என்பது ஒரு நிலை உயர்ந்துட்டீங்கன்னு அர்த்தம் காரணத்தையும் காரியத்தையும் விளைவையும் ஒரே நேரத்தில் கொயின்சூரன்ஸாக பார்க்கறதுக்கு இப்போ தொடர்புலையே நீங்கள் சிந்திக்கிறீங்களா அதுதான் தெரியாதுன்னார் மகரிஷி அப்போ எப்படி இருந்திருக்குறாரு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு பார்த்தோன்னா யாராவது ஒருத்தங்க ஏதாவது கேட்குறதுக்கு வந்தால் கூட பொதுவாக நம்ம என்ன செய்வோம் யாரோ கேட்க வந்தாங்கன்னா நம்ம பாட்டு நமக்கு தெரிஞ்சதெல்லாம் போட்டு சொல்லிகிட்ருப்போம் அது இல்லைங்கிறாரு அவங்களுக்கு என்ன வேணும்னு கொடுக்கறது நம்ம சொன்ன பிறகு என்ன ஆகுங்கிறதையும் கவனித்து தான் நீங்கள் வந்து அவங்களுக்கு சொல்ல சொல் அடுக்கு வைக்கிறதுல சரி ஒரே வார்த்தையில் சொல்லலாமா ஒன்று வாக்கியங்களை கொடுக்கலாமா அதில் அளந்து தான் போடும் அதில் அந்த அளக்கறதுலேயே வந்து எல்லாமே கிடச்சிடும் அவங்க மனநிலை கேட்பேன் தேவையில்லாத ரொம்ப விளக்க விளக்க விளக்குறது அதிகமான அதுக்கு தான் துரியாதீதம் துரியாத நிலையில் சொன்னால் அந்த ஈகோ இருக்காது ஈகோ இல்லாமல் கரைஞ்சி போய் இறைநிலையாக இருந்து சொல்லும்போது அவங்களுக்கு வேண்டிய தானாகவே போயிடுங்கிறது அதை செய்து காமிச்சிருக்கு ஒன்று ஒன்றா சொன்னதெல்லாம் பார்த்து கண்டிப்பாக பிடிக்கிறது தத்துவமாக தனித்தனியாக பகுத்து பார்த்துன்றது இருக்க இந்த வார்த்தை சொன்னாங்கப்பா தொகுத்துணர்வு அந்த தொகுத்துணர்வு என்பது மிக இந்த துரியாதம் அந்த சிந்தனைக்கு தான் வரும் அதில் இருக்கிறவங்க தான் வரும் பகுத்தும் பார்க்கணும் தொகுத்தும் பார்க்கணும் இப்போ எந்த வேலையே இதாக இருக்குது பல பிரிவாக அந்த வேலை இந்த வேலை இருக்குது அப்போ யார் இருக்கட்டும் எந்த பொறுப்பை விட்டுட்டால் திரும்ப அவங்கள சேர்ந்தக்கூடாது அப்போ வள்ளுவராக வாழ்ந்தார் தான் எனக்கு மனசில் பட்டிருது தேரான் தெளிவும் தேரா இடம் போய் தருவாங்க அந்த மாதிரி பொறுப்புகளை ஒரு மனிதரை தேர்ந்தெடுத்துட்டாங்கன்னா அது தேர்ந்தெடுக்கிறதுல தோட் பயசன்ற மாதிரி அந்த இறையனருந்து கா காலத்தாலையும் கழிச்சு எதிர்காலத்தில் எப்படி இருக்கும் அதுக்கு வேண்டிய என்னென்னலாம் கொடுக்கணும் மேனேஜ்மெண்ட்டில் என்ன சொல்லுவாங்க டிவிஷன் ஆஃப் லேபர் அதுக்கு அத்தாரிட்டி கொடுக்கணும் எல்லாம் செய்யணுன்னுட்டு ஒரு பதினாலு சைட் அந்த மாதிரி மகிழ்ச்சிகள் அந்த மேனேஜ்மெண்ட் சிஸ்டமாகவே வளர்ந்தாங்கிறது தான் என்னுடைய ஆராய்ச்சி பார்த்துருக்கீங்க அந்த மாதிரி இருக்கிறத அதனால் அவங்க கொடுத்த வாழ்க்கை தத்துவமாகட்டும் இயற்கை தத்துவங்களாகட்டும் பயிற்சிகளாகட்டும் எவ்வளோ தூரம் தானாக கோத்து வந்தது உடற்பயிற்சி எடுத்தாலே சிந்திக்க சிந்திக்க இன்னைக்கு நம்ம சமூகத்தினையெல்லாம் நிறைய விஷயங்களை சொல்றாங்க மர்மத்தில் இவ்வளவு தூரம் அழைச்சி சொல்றாங்க அப்படின்ற மாதிரிலாம் மருத்துவத்துல இப்போ அவங்க மருத்துவராகவும் இருந்திருக்குறாங்க அதே சமயத்துல மனிதராவும் மருத்துவமனையெல்லாம் தெரியும்னாலும் அதை பயன்படுத்துறதுக்கு தேவைப்படும் போது தான் பயன்படுத்துறாங்க மூணாவது கிளாஸ் படிச்சுட்டு அத்தனையும் படித்த பள்ளிக்கூடம் போய் படிச்சது மூணாவதே தவிர பல்கலைக்கழகத்துக்கு மேலே உள்ள விஷயத்தை அவர் பிரபஞ்சத்தில் படிச்சிருக்காருன்றது அவர் சொன்னதெல்லாம் ஒரு வார்த்தையும் வீணாக சொன்னதோ அல்லது இல்லாதத சொன்னதோ கிடையாது எதை அவர் செஞ்சாரோ அதை மட்டும்தான் சொன்னார் அதுதான் அவருடைய சிறப்பு எக்ஸ்ட்ரா சொன்னது எக்ஸசைஸ் சொன்னது இப்போ ஆராய்ச்சி பார்த்தா தான் தெரியுது எப்படி அவங்களால மட்டும் அதனால் நம்ம ஒரு நிலை உயருதுங்க அந்த காந்த கிழமே நமக்கு உயருதுன்றது தான் அனுபவம் ஆராய்ச்சி யாராவது வந்து சில பிரச்சனைகளுக்காகன்ட்டு மகரிஷிட்ட வந்தான்னா எப்படி அந்த மாதிரி நேரத்தில் பார்த்துருப்பீங்க நீங்கள் கூட பொழுது ஒரு பிரச்சனையோடு வராங்க வரும்போது என்ன மாதிரி அவங்ககிட்ட அணுகுவாங்க மகரிஷி இப்போ ரெண்டு பேருமே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க ஒருத்தராக வந்ததுன்னா பரவாயில்ல ரெண்டு பேராக வந்தாங்கன்னா வந்து ஒரு பக்கத்தில் நியாயம் இருக்கும் இன்னொரு பக்கத்தில் இருக்காது அந்த மாதிரி அனுபவங்கள் ஏதாவது நடந்திருக்கா அதாவது குழந்தைய தூக்கிட்டு வராங்க அந்த குழந்தைத்திட்டு வந்து வாழ்த்து வாங்குறாங்க குனிகிறாங்க அந்த குழந்தைக்கு கஷ்டமாக இருக்குது தோணை தூக்கி வச்சு குடிங்கும் போது அதுக்கு ஒரு பேலன்ஸ் அப்போ அந்த குழந்தை அடிக்குது பாருங்க சாமி எப்படி இது பண்ணுறோம் பாருங்கள் சாமி என்னக்கா பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் நீங்கள் எப்படி அதுக்கிட்ட பிஹேவ் பண்ணீங்க அந்த நேரத்துக்கு கொடுக்குறாரு இந்த வயசில் அடிக்கிறது தாங்கிக்கிச்சே இருபது வயசில் கொடுத்தா என்ன ஆகும் அடுத்த இடத்த வார்த்தை அவங்க கை எவ்வளோ வலுவாக இருக்கும் அறிவு எவ்வளோ இதைத்தான் பிள்ளைங்கள்லாம் இன்றைக்கி செய்யுதுங்க பெற்றோரம் மதிக்காமல் இருக்கும் அதுதான் உலகத்தில் பரவுதுன்ற பிடிச்சது எவ்வளோ ஷார்ட் டைம் உலக சமாதம் இப்போ தீர்வு எங்கே இருக்குது தோற்று வாயிலே போயிட்டு அது கிள்ளும் அது இன்னிக்கிடணும் அந்த ஆழ்ந்து செல்வது அகன்று செல்வது அவங்களுக்குரிய அவங்களுக்கு உரிய சிறப்பு அது அவங்க நினைக்கும் போதெல்லாம் நமக்கும் வருதுன்றது தான் அது மெயின்டைன் பண்ணுறமான்ற போது தான் நாம் பின்தங்கிடோம் எல்லாருக்கும் வருது ஏதோ செய்தி கேட்டான்ற மாதிரி இந்த காதல் வாங்கி இந்த காதல் விட்டாங்கன்றாங்களே அந்த மாதிரி அவரை நினச்சி நினைச்சி அவருடைய செயல்களில் எதாவது தொண்டில் போகும்போது தான் உயர்கல்வியே வருதுன்றது என்னுடைய அனுபவம் ஏதாவது செய்யுங்க அவர் வேலையை அவர் எப்படி மற்றவங்களுக்கு செஞ்சு அந்த மாதிரி மற்றவங்களுக்கு எதாவது செய்யும் போது தான் நமக்கும் ஊதியம் கிடைக்குது உடல் நலம் கிடைக்குது நேராக போய் அதை சம்பாதிக்கிறதுனா வந்துட்டு மற்றவங்களுக்கு கொடுக்கணும் நீ மற்றவங்களுக்கு கொடுக்க போனீங்கன்னா உங்களுக்கு என்ன தேவைன்னு அது செய்யும் பாருங்க பாருங்கள் அதுதான் அவருடைய சொல்லும் செயலும் நாம் பாடம் ஏதாவது கேள்விகளை நம்ம வந்து கேட்கும் பொழுது மகரிஷி வந்து இந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் இருக்கிறது ஏன்னா இப்போ சில இடங்களில் பார்த்தோன்னா நம்ம கொஞ்சம் நம்ம ஒரு பெரிய ஆளாக இருந்தாலும் கண்டுக்கவே மாட்டோம் அது பாட்டு நாமல் பாட்டு பேசாமல் வந்து அவங்க ஏதோ கேட்குறாங்க நம்ம எதுக்கு சொல்லணும் அப்படிங்கிறது இருப்போம் மகரிஷி எப்படி ஏன்னா மகிழ்ச்சிகிட்ட அந்த மாதிரி எப்போதுமே பார்த்த மாதிரி ஒரு இது இல்லை யார் எது கேட்டாலும் அதுக்கு திரும்பி திரும்பி அதை விழாவாரியாக மதிருந்தே ஆரம்பித்து அப்படி சொல்கிறதுங்கிறது ஒரு பழக்கத்தை பார்த்துருக்காரு அந்த காலத்தில் எல்லாம் வந்து பார்த்தோன்னா சாமிஜியோட இலவை எது அப்போ அப்போ எந்த அளவுக்கு வந்து அவர் அந்த எக்ஸ்பிளைன் பண்ணுறது இப்போ நிறைய பார்த்துருக்கோம் ஒரு பேப்பர் கொடுங்கன்னு பாரு எடுத்த அழகாக படம் போட்டே காமிச்சிருக்கிறதுலாம் நல்லா பார்த்துருக்கோம் அந்த இதில் ஜெனட்டிக் சென்டர் அப்படின்னு சொன்னேன்னா இது தான் அப்படின்பாரு அப்படி இங்கே தான் சுத்த வெளியே இருக்குது இப்படின்னு ரவுண்டெல்லாம் போட்டு காமிப்பார் நிறைய அந்த மாதிரி அந்த காலத்தில் வந்து எப்படி பழகும் பொழுது அப்போ அந்த நிலையில் இருந்த மகரிஷி அந்த மாதிரி அனுபவங்கள் அதான் சூழலுக்கு தகுந்த மாதிரி அவர்கள் தகவல் அமைந்து கொள்வது அந்தந்த நேரத்தில் நம்ம மனசில் சந்தேகம் எப்படி இருக்குது என்ன வாய்ப்பு கிடைக்குது இன்னும் பயன்படுத்தி வட வரையறதுலேருந்து அல்லது அதுக்கு விளக்கம் கொடுக்குறதுக்கு உதாரணம் காட்டுறதோ எல்லாமே அளவு முறையோடு தான் இருக்கும் நம்மளை மாதிரி கூடுதலாக சொல்லிடுறதோ எந்த கேள்விக்கும் பதில் சொல்லாமல் விட்டதே தன்னை நாடி வந்து கேட்குறவங்களுக்கு அது எவ்வளோ பேர் இருந்தாலும் சரி சபையா பெரிய சபையாக இருந்தாலும் சரி சரி சின்ன குழுவாக இருந்தாலும் சார் கேட்காத இருக்கும் போதே கொடுப்பாரு கேட்டுட்டாங்கன்னா யாருக்கும் அதுக்குரிய பதில் வராமல் நான் பார்த்ததே இல்லை எத்தனை பேர் கேள்வி கேட்டாலும் அதில் முக்கியத்துவம் கேட்டு அந்த அமையத்துக்கு வந்த மாதிரி அவங்க அவளுக்கு சொர்க்கம் பற்றி கேட்டபோது ஒரு தடவைக்கு சொல்கிறாங்க நானும் பார்த்ததில்லை நீங்களும் பார்த்ததில்லை நாங்கள் ரெண்டு பேரும் போய் பார்த்துட்டு வரோன்றது ரொம்ப கே அடுத்த வார்த்தை தான் ஒன்றும் இல்லைங்க சில பேர் கேள்வி கேட்பாங்க தனக்கு தெரிஞ்சது இப்போ சொல்கிறாங்கன்னா பார்ப்போம்னு நம்ம அழைப்பாங்க இப்போ நம்ம என்ன பதில் அவங்க கிட்ட சொல்ல எது சொன்னாலும் அவங்களுக்கு பொருந்தாங்க தான் நாங்கள் கூடாது அதுக்கு பிறகு அப்படியே ஒரு இதுவாக முடிச்சிட்ரு எவ்வளோ பொருத்தம் பாருங்க அந்த விரயம் என்பதை குறைச்சாலே ஜீவகாந்த பெருக்குன்றதை அவங்க பேச்சுலேயும் சரி எண்ணத்துலேயும் சரி செயல்பாடுலையும் சரி மாறல் வந்து நீங்கள் பெருக்க வேண்டியது அவசியம் இல்லை பண்ணுறதையே கவனிச்சுக்கோங்க அதுலேயே வந்து கண்ட்ரோல் வந்துட்டு தான் முடிஞ்சு போச்சு விரயம்லாம் இந்த பாவப்பதிவுகள் அப்போ வீணாக்குறீங்க பெற்ற செல்வத்தையோ பெற்ற நேரத்தையோ பெற்ற காந்தத்தையோ உயிர் சக்தியோ அப்போ தான் பயிற்சிகள்லாம் இப்போ ஜெயவகாந்தை பெருக்கணும் இது செய்யலாமா அதை செய்யலாமா நண்பர்கள் கேட்பாங்க ஒரு முறை பேரரசா இருக்கும் கேட்குறாங்க ஏமா நான் எல்லாத்தையும் சொல்லிக் கொடுத்துட்டேன் அவங்க கேட்டாங்க அவங்க கேட்டான்னு ஏன் சொல்கிறீங்க நீ ஏன் செய்கிறதில்ல நீ இல்லை செய்ய அப்படி சொல்லுங்கள் நேராகவே சொல்லிட்டேன் அந்த சோழுக்கு தகுந்த மாதிரி எப்படி அவங்களுக்கு நம்ம மனசில் உரைக்கணும் அப்போ நாமளும் சொல்கிறப்போ நமக்குமே அது பாருங்க அந்த மனம் வருந்தாமலும் சொல்கிறது அதே சப்தத்தில் ஊழல்வியை நம்ம உரைக்கிற மாதிரி சொல்கிறது மனம் வருந்தாமல் சொல்கிறேன் முக்கியமாக இதை கவனிச்சிருக்கோம் நாங்கெல்லாம் சர்வ சாதாரணமாக அப்போ மனசை தெரிஞ்ச தெரியா புண்படுத்திடுவோம் சபையிலே நிறைய நேரங்களை நம்ம புண்படுத்துகிறது என்று ஆனால் மகரிஷிலே அந்த இளையருளாவே இருந்தாங்கன்றது தான் பல உதாரணங்களை உணவுலேயும் சரி எல்லாவற்றிலையுமே அவங்கள விளக்கியிருக்காங்க அனுபவத்தைலாம் சொல்லுவாங்க கடைசிக்கும் புத்தகத்தெலாம் வந்திருக்குது பலக்காரசு நம்ம எம் கே ஐடி அவங்கெல்லாம் விளக்கங்கள்லாம் சொல்லியிருக்காங்க இப்போ மகரிஷி வந்து இப்போ எப்போதுமே அந்த இறைநிலையிலே இருக்கிறாரு அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துருக்கோம் நேரடியாகவே சின்ன வயதில் வந்து அவர் இன்னுமே வந்து அந்த நிலையிலேயே முழுசாக இருந்திருப்பார் ஆனால் அதை அதையும் மீறி மக்களோடலாம் பழகி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து தானே வந்து அவர் செய்ததுங்க சில நேரங்களில் அவருக்கு வந்து அந்த இறைநிலையோடு அப்படியே ஒன்றி இருக்கிற ஒரு ஒரு அழுத்தமான ஒரு எண்ணம் இணைப்பு அப்படின்ட்டு இருக்கும் பொழுது நம்ம ஏதாவது அவர்கிட்ட பேசணும்னா அவர் சும்மா இருங்க அப்படின்னு சொல்லுவாரா இல்லை இப்போ பயிற்சி நடத்துகிறாங்க ஏதோ காரணத்தினால இந்த நாக்கில் பல்லில் பட்டு உடஞ்சி உடஞ்சி வேகி போயிருக்கு அந்த நேரத்துக்கு ஒருத்தர் வந்து நேட்டா வருஷம் அப்புறம் முடிவு எல்லாம் முடிஞ்ச பிறகு வந்து இது பண்ணுறாங்க அப்போது வந்து சொல்கிறாங்க நீங்கள் கொஞ்சம் அதை கொடுங்க போது அவரு இவர்கிட்ட கேக்கு வாங்க வந்தோம் வந்து அவர் அனுப்பிச்சிட்டாரு நினைக்கிறாரு சொல்லல ஒன்று உட்காந்து இவர் கொடுக்குறாரு யாரே இன்னொரு பேராசிரியர் இப்போ அவர் என்ன செய்யறாரு அவருங்க அன்ட்டு இவரே கொடுக்குறார் வெள்கம் சொல்கிறார் இவரு யோசிக்கிறார் நம்ம செய்ய சொல்லிட்டு அப்புறம் அவர் ம் ஏன் நம்மளை செய்ய சொன்னாங்க அதே மாதிரி அவரே செஞ்சுருக்கல என்னும்போது பாயை திறந்து காட்டார் காய் வாங்கி போய் திரும்ப குத்த வாங்காமே அப்படின்னு சும்பல விட்டேன் நீங்கள் சரியாக தான் செஞ்சிக்க ஆனால் அவருக்கு நான் பிடித்தா நல்லா இருக்கும்னு நினச்சி எங்கனாரு அதனால தான் நீங்கள் ஒன்றும் வருத்தப்படுத்தாரு நீங்கள் சரியாக தான் செஞ்சிக்க பாருங்கள் அவர் நினைச்சாரு சொல்லலை அப்ப இவரு கஷ்டம் திரும்பவும் கஷ்டம் தான் அதிகமாக கூடான்ற இருக்குது அதே சமயத்தில் நன்மை பிறர்களித்து நட்டத்தை தானேற்று இன்பம் அடைவார்கள் ஈசன் நிலைய இருந்தவர் பாருங்க அப்ப அவர் வேற ஈசன் வேறவா ஈசன் எப்படி இருப்பார்னா வேதாத்திரி மாதிரி தான் இருப்பார் எளிமையா பாக்கன்னா எங்க அப்பா அம்மா இருப்பார் எங்க அம்மா அம்மா யாரும் ஒன்றும் அவங்க அவங்களுக்கு அவங்க அவங்க யார் வயப்பிட்டு இருக்காங்களோ அந்த அளவு அவங்கவுங்க நினைக்கிற அளவுல சாமி நடந்துக்கார வாழ்க்கார் எந்த ஒரு மக்களுடைய அந்த எண்ணத்தையும் வந்து புரிசல் பண்ணியிருக்கேன் எப்போது நான் அவங்க கூடயே இருப்பேன் அப்படிங்கறது தான் வார்த்தை தான் உண்மையான சத்தியமான வார்த்தை என்ன இறைகளை காட்டி கொடுத்தவர்கள் இளைஞர்களை நம்ப மாட்டோம்னு தன்னை நம்பாதவங்க தன்னம்பிக்கை இல்லாதவங்க மாறிடுறாங்க புது உலகத்தை உருவாக்க முடியும் எதுங்க நான் எண்ணத்தினுடையதான் கவனத்தை வச்சுருந்தோம் யாரு இன்னமும் அது நடக்கல இது நடக்கலன்றாங்களோ அவங்க குருவை விழுவாங்களே அவன் தனியில் நினைக்கிறாங்க ஒரு ஒரு எண்ணங்கள் அந்த வார்த்தைகள் அத்தனையும் காந்தம் தான் அப்படிங்கிறத தத்துவமாகவே வெளிப்பட்டாங்க தத்துவம் வேறு மகரிஷி வேறு என்பது கிடையாது இப்ப நமக்கு நான் சொல்லி கேட்கலையே எழுச்சி பெற்றீங்க நீங்க கூட போயிட்டு இப்ப குருவையும் பார்த்துட்டீங்க இயற்கையை மாத்தட்டீங்க தத்துவத்தை மாத்தட்டீங்க அதுதான் எழுச்சி வருது மக்கள்கிட்ட இருக்கிற ஒவ்வொருத்தட்ட இருக்கட்ட அந்த அந்த பாசிட்டிவ் விஷயத்தை வச்சுக்கிட்டு அதையே நினச்சி நீங்கள் சொல்லுங்கள்